Hi friends, 1/4 cup நிலக்கடலையும் 2 கப் பாலும் போதுங்க இந்த Ice Cream செய்கிறதுக்கு. இந்த சம்மரில் வீட்டில் பசங்க Ice Cream கேட்டால் இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதிக விலை கொடுத்து ஐஸ்கிரீமை கடையில் வாங்காமல் வீட்டிலேயே சிம்பிளாக ஹெல்த்தியாக Ice Cream செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Ice Cream செய்கிறதுக்கு 1/2 கப் சர்க்கரை தேவைப்படும். அதில் பாதி சர்க்கரையை மட்டும் ஃப்ரை பேனில் சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை நம்ம கேரமல் பண்ணணும். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். சர்க்கரையை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். சர்க்கரை மெல்ட் ஆகி கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரத்திலேயே சர்க்கரை டார்க் கலராக சேஞ்ச் ஆகியிருக்கு. இதுதாங்க கரெக்டான பக்குவம். இதுக்கு மேலே சர்க்கரையை நம்ம ஹீட் பண்ணோன்னா கரைஞ்ச வாசனை வந்துடும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். ஐஸ்கிரீமோட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துக்கிறேன். வீட்டில் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு 1/4 கப் வறுத்து தோல் நீக்கிய நிலக்கடலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நிலக்கடலை சேர்த்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். 30 செகண்ட்ஸ்க்கு கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். கேரமலை பிளேட்டில் மாற்றுறதுக்கு முன்னாடி பிளேட்டில் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெயை பிளேட் முழுக்க நம்ம அப்ளை பண்ணி வைக்கணும். ஏன்னா பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணாமல் கேரமலை சேர்த்தோன்னா கேரமல் காஞ்சதுக்கு அப்புறமா பிளேட்லேருந்து பிரித்து எடுக்க முடியாது. ஸோ அதனால் 1 டீஸ்பூன் அளவு எண்ணெயை பிளேட்டில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேரமலை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். 5 நிமிஷத்துலேயே இந்த கேரமல் காஞ்சிடும். இனி இதை பிளேட்லேருந்து பிரித்து எடுத்துடலாம். கத்தியால் லேசாக நீக்கி விட்டாலே போதும், ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். இனி இதை சின்ன சின்ன பீஸாக உடச்சி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லில் பீஸா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இடித்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 1/4 கப் பால் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 2 கப் பால் சேர்த்துருக்கேன். இது 1/2 லிட்டர் அளவு இருக்கும். பால் நல்லா கொதித்ததும் நம்ம கலந்து வச்ச கோதுமை மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுத்து நாம் இடித்து வச்ச கேரமல்லேருந்து 2 ஸ்பூன் அளவு தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற கேரமல் எல்லாத்தையுமே பாலில் சேர்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு கேரமல் காய்க்கும் போது 1/4 கப் சர்க்கரையை எடுத்து வச்சுருந்தோம். அந்த சர்க்கரையை இப்போ பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த Ice Cream செய்கிறதுக்கு மொத்தம் 1/2 கப் சர்க்கரை தேவைப்படும். 1/4 கப் சர்க்கரையை நம்ம கேரமல் செய்ய யூஸ் பண்ணணும். மீதி 1/4 கப் சர்க்கரையை பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பால் கொதித்ததும் ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு 5 நிமிஷம் பாலை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். 5 நிமிஷம் கோதுமை மாவு பாலில் வேகணும். ஐஸ்கிரீமில் கோதுமையோட பச்சை வாசனை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கோதுமை மாவை கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் வேக விடணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், பால் கொஞ்சம் திக்காக மாறி இருக்குது. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
Caramel பால் ஆறுனதும் இன்னும் திக்காக மாறி இருக்குது. இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிலக்கடலையெல்லாம் பாருங்கள் நல்லா கிரைண்ட் ஆகிருக்கு. இதை அப்படியே Ice Cream மோல்ட்லேயோ இல்லை குல்ஃபி மோல்ட்லேயோ சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் தான் சேர்த்துருக்கேன். நம்ம தனியாக எடுத்து வச்ச கேரமல் க்ரம்ப்ளையும் பாக்ஸில் சேர்த்துடலாம். பாக்ஸை கவர் பண்ணிவிட்டு மூடி ஃப்ரீசரில் வச்சிடணும். 24 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 24 மணி நேரத்துக்கு அப்புறமா ஐஸ்கிரீமை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு. இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த Ice Cream சாப்பிடும்போது கடலையும் வாயில் கடிபடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.